பல லட்சம் மதிப்புள்ள தமிழக மீனவர்களின் படகுகள் இப்படி கேட்க நாதி இல்லாமல் தண்ணீரில் சிதைந்து கொண்டிருக்கின்றன. இலங்கை அரசால் பறிமுதல் செய்யப்பட்ட இந்த படகுகளை மீட்க எவ்வளவோ முயற்சி எடுத்தாலும் அதற்கு இந்திய அரசே தடையாக இருப்பதாக தமிழக மீனவர்கள் குமுறுகின்றனர். அதிர்ச்சி அளிக்கும் இந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மை? வீடு, நகை, உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் லட்சக்கணக்கில் கடனாக பெற்று மொத்தத்தையும் தனது ஒரு படகில் முதலீடு செய்து வாழ்க்கையை தொடங்கிய மணிகண்ட பிரபுவின் படகை இலங்கை அரசு சமீபத்தில் சிறைபிடித்தது. பல கட்ட சட்ட போராட்டங்களுக்கு பிறகு இலங்கை அரசிடமிருந்து தனது படகை விடுவிக்க உத்தரவு பெற்ற பிறகும் அதனை தமிழகம் கொண்டு வர முடியாமல் இருப்பதை நினைத்து மணிகண்ட பிரபு வேதனைப்படுகிறார்.
2022 பிப்ரவரி மாதம் வந்து என்னோடய போட்டு பிடிபட்டுருச்சு. அந்த வழக்கை விசாரித்த நீதிபதி வந்து தொழிலுக்கு போகிற மீனவர்கள் வந்து ஏதோ திசை தெரியாமல் இலங்கை எல்லைக்குள்ளே வந்து மீன் பிடிச்சிருக்காங்க. இந்த படகு வந்து இலங்கை எல்லைக்குள்ளே வந்ததுக்கு படகோட உரிமையாளர் மணிகண்ட பிரபுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதனால அந்த படகை வந்து எனக்கு வந்து ஒப்படைச்சிட்டாங்க. 2023 ஜனவரி வரைக்கும் மயிலிட்டி ஹார்பரில் அந்த படகு நின்றனால அந்த படகுக்கு ஹார்பருக்கு வாடகை பணம் கட்டணும்னு சொல்லிட்டாங்க. பாதுகாப்பு செலவு கட்டணும்னு சொன்னாங்க. அதையும் கட்டியாச்சு. ஆனால் இது வரைக்கும் அந்த படகு எடுக்கிறதுக்கான ஆர்டர் காப்பி நம்ம இந்திய அரசும் கொடுக்கல, தமிழக அரசும் கொடுக்கல. படகை இழந்த பணமும் போய் இந்த வழக்குக்காக வாதாடுறதுக்கு 3 நேரம் இலங்கைக்கு போய் அதையும் வட்டிக்கு வாங்கி ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்ட வாங்கி தான் போனேன். இது வரைக்கும் அந்த படகை எனக்கு திருப்பி கிடைக்கல.
எல்லை தாண்டி மீன்பிடித்த குற்றத்திற்காக இலங்கை அரசால் கைப்பற்றப்பட்ட 124 படகுகளை இலங்கை அரசு அரசுடைமையாக்கியுள்ளது. இது தவிர 24 படகுகள் தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று வருகிறது. மேலும் 20 படகுகள் கடல் எல்லை அறியாமல் இலங்கை கடல் எல்லைக்குள் வந்துவிட்டதாக இலங்கை நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டதால் அந்த படகுகளை உரிமையாளர்கள் தமிழகம் கொண்டு செல்ல இலங்கை அரசு அனுமதி வழங்கியுள்ளது. ஆனால் விடுவிக்கப்பட்ட படகுகளை தமிழகம் கொண்டு வருவதற்கான அனுமதியை இதுவரை இந்திய அரசு வழங்காத காரணத்தால் பல ஆண்டுகளாக தமிழக மீனவர்களின் படகுகள் இலங்கை துறைமுகத்தில் பயனற்று போகும் சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளன.
ஆனால் 2023 மார்ச் 1ஆம் தேதி எங்கள் படகு ரிலீஸ் ஆச்சு. அன்னைக்கு நிலைமைக்கு படகு நல்லா இருந்துச்சு. இப்போ 2025 ஆச்சு. இதிலே 2 வருஷம் ஆச்சு. எங்களோட படகு வந்து மரப்படகு தான். நாட்கள் கடந்து போக போக சேதங்கள் கூட தான் ஆகும். அன்னைக்கு நாங்கள் எடுத்திருந்தால் கூட 10 லட்ச ரூபா செலவு பண்ணால் அந்த படகை நாங்கள் திரும்பி இயக்கி தொழில் செய்ய முடியும். ஆனால் இன்றைக்கி 2025 ஆயிடுச்சு. அந்த படகு என்ன சூழ்நிலையில் இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கும் தெரியல. இனிமேல் அதை எடுத்துகிட்டு வந்து நாங்கள் தொழில் பார்க்க முடியுமா, இல்லை உடச்சி விறகாக்கி என்ன செய்ய போகிறோன்னுமே தெரில. 40 லட்ச ரூபா பெருமானம் உள்ள அந்த படகு உடச்சி விற்றா 10,000 ரூபா 20,000 ரூபா கூட விற்க முடியாது.
மணிகண்ட பிரபுவின் நிலையில்தான் இந்திய அரசால் விடுவிக்கப்பட்ட ஒவ்வொரு படகின் உரிமையாளர் இருக்கின்றனர். எப்படியாவது தங்கள் படகை தமிழகம் கொண்டு வந்து விட வேண்டுமென இந்திய அரசின் அனுமதிக்காக ஆண்டு கணக்கில் இவர்கள் காத்துக் கொண்டிருக்கின்றனர்.
ஏன்னா படகை நீதிமன்றத்தில் நாங்களே விடுதலை பண்ண படகை ஓட எங்களுக்கு இந்திய அரசாங்கம் எடுத்து கொடுக்கலைன்னா நாங்கள் இந்தியரா இல்லையாங்கிற எங்களுக்கு ஒரு பய உணர்வே வருது. இந்த படகுகளை இழந்து வாடுற குடும்பங்களுக்கு நல்ல நிலையில் உள்ள படகை திரும்ப எடுத்து கொடுங்க. அப்படி இல்லைன்னா எடுக்க முடியாத படகுகளுக்கு தகுந்த இழப்பீடு வழங்கி அந்த மீனவர் குடும்பத்தை வாழ வைக்கிறதுக்கு இந்திய அரசாங்கம் வழிவகை செய்யணும்.
ஒரு போட்டு கடலுக்கு போச்சுன்னா அந்த போட்டை நம்பி 50 குடும்பம் வாழ்ந்துட்டுருக்கு. ஆனால் இப்போ உள்ள சூழ்நிலை நிறைய பிரச்சனைகள். இந்த படகை எடுத்துகிட்டு வந்துடலாங்கிற ஒரு ஆசையில் தான் நாங்கள் மேற்கொண்டு மேற்கொண்டு கடனை வாங்கிட்டு இருக்கோம். அந்த படகை எடுத்துகிட்டு வந்தால் நம்ம தொழிலுக்கு போவோம், நம்ம வீட்டில் உள்ளவங்க சொந்தக்காரங்களை தொழிலுக்கு கூட்டு போகலாம், எப்படியாவது ஒரு வகையில் கடன் அடைச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு ஒவ்வொரு நாளும் அந்த படகை மீட்கிறதுக்கு அந்த அதிகாரி வந்தால் ஒரு லெட்ரு கொடுக்குறது, இந்த அதிகாரி வந்தால் ஒரு லெட்ரு கொடுக்குறது, இப்படி தான் ஒவ்வொரு நாளும் அலைஞ்சிட்ருக்கோம். இதே போல் தான் பிடிபடுற எல்லா மீனவர்களோட நிலையுமே. அந்த நிலையை மாற்றி அமைக்கிறதுக்கு மத்திய அரசும் தமிழக அரசும் இலங்கை அரசும் சேர்ந்தால் மட்டும்தான் எங்களோட வாழ்வு வந்து காக்கப்படும். இல்லைன்னா நாங்கள் அட்ரஸே இல்லாமல் போயிடுவோம் போல தெரியுது.